Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆம் தேதி இல்லையா? 3ஆம் தேதி 3/9/2025. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாட்டு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் இன்றைக்கி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேச ராசியை பார்க்க போகிறோம். மேச ராசி வந்து நமக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேசத்துக்கு வந்து நமக்கு கிழக்கு திசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேறுபாடுகள் விலகும் நாளாகும், கவனத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உற்றாவினுடைய முயற்சிகள் மூலியமாக நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். சில முக்கியமான முடிவுகள் மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக, மேன்மை நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. கிழக்கு திசை வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நிறமாக இருக்குது. சிவப்பு நிறம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி செலவுகள் ஏற்படும் நாளாகும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், குழப்பங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி மற்றவர்கள் நம்பி முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி சிலர் விமர்சனங்கள் பேச்சுக்கள் தோன்றி மறையும். அதே மாதிரி சில பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பச்சை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக 6 அல்லது 1 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி சோர்வுகள் விலகும் நாளாகும். அதே மாதிரி மந்தத்தன்மை விலகும் நாளாகும். தன்னம்பிக்கை உருவாகும் நாளாகும். அதே மாதிரி செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் வந்து அமைதி உண்டாகும். அதே மாதிரி எதிர்பார்த்த சில மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை வந்து விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சக ஊழியருடையும் ஆதரவு செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நண்பர் வட்டாரங்கள் விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் உள்ள புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கும் பக்தி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். மஞ்சள் நிறம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். அதே மாதிரி 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறைபாடுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சில செய்திகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து மனைவி மீதான அன்பும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பேங்கில் இருக்கக்கூடிய ஒரு கையிருப்புகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பேங்கில் இருக்கிற பணம், கையில் இருக்கிற பணம் வந்து உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புரிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? என்னால் பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. கொஞ்சம் கவலைகள் இருக்கும், அது கொஞ்சம் அதை மட்டும் உங்களுக்கு மறைஞ்சிரும். அப்பைக்கப்ப கவலைகள் வந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி 9 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம், சாரி சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் மஞ்சள், மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு, கிழக்கு திசை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வரவுகள் உண்டான நாளாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகும், ஈடுபாடுகள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த தனவரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களுடைய இருந்து வந்த வந்து மனக்கசப்பு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றும் அது வேறுபட்ட அரசு சார்ந்த தொடர்பான பணிகள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி மேலோங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சுபகாரியங்கள் நிகழ்வுகளுக்கும் ஒரு எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கும் இன்றைக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சுபமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 4 + 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் நீலம். அனுபவங்கள் மேம்படும் நாளாகவும், மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், சாதகமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பயணங்களில் வந்து அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும், ஆடம்பரமான செலவுகள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்கள் முயற்சிகள் நிறைவேறக்கும், சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கிறதுக்கும், மருத்துவத்துறையில் வந்து சில நுட்பங்களை புரிந்து செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தமான நிமித்தமான ஆலோசனைகள் மேலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கிடைத்த விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளுக்கு உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாதகமான முடிவாக இருக்கும். அதே மாதிரி விருந்தினர்களுடைய வருகை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து நீலம், நீலம், நீலம் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நிறமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளஞ்சிவப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆதாயகரமான நாளாகவும் அனுபவங்கள் மேம்படும் நாளாகவும் நெருக்கம் அதிகரிக்கும் நாளாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை நீங்கள் மகிழ்ச்சியான கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கும். அதே மாதிரி அரசு வழியில் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வந்து பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம் மூலம் சில சிக்கல்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் எடுத்த முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் இருந்த தைரியம் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான அன்பு பாராட்டுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் இளம் சிவப்புங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 6 7ங்கிறது உங்களுக்கு சூப்பரான ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இளஞ்சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு. ராசியான நிறம் வந்து சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய வந்து அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான தேவைகள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய சில நெருக்கமாக மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சில சங்கடங்கள் தோன்றி மறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பணிகள் நிமித்தமாக லாபம் கரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாபம் சம்பந்தமான கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயார் வழிகளில் நல்ல ஒரு இணக்கமான உணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியா நிறம் வந்து சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 8 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு திசைங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நாள் சூட்டபிளான ஒரு திசையாக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? குழப்பங்கள் மறையும் நாளாகவும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் நிதானமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விமர்சனங்கள் பேச்சுகளை நீங்கள் கேட்காம விடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி போட்டி சார்ந்த சிந்தனைகள் குழப்பங்களை தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தினுடைய அனுசரித்து செல்றது நல்லது. அதே மாதிரி மாறுபட்ட அணுகுமுறையினால் முயற்சிகள் மாற்றம் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் சுகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 + 4ங்கிறது கொஞ்சம் அதிர்ஷ்டமான இருக்கும். கொஞ்சம் சில குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்றது நல்லது. நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகும். வேறுபாடுகள் நீங்கும் நாளாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்றது நல்லது. எதிர்பார்த்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி கவனமாக பேச்சுக்களில் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் நன்மை தரக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி உலக நிகழ்வுகள் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியங்கள் நீங்கள் வெற்றி அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். சமூகத்தில் சமூக ஊழியர்களுடைய சிறு சிறு வேறுபாடுகள் கலையறக்கான, அதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சக ஊழியர் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நன்மைகள் நீங்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நல்ல ஒரு நன்மையான நாளாக, ஒரு சில ட்ராபேக் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம். அதே மாதிரி 4 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் வந்து சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பச்சை. சரிங்களா? எண்ணங்கள் மேம்படும் நாளாகவும், சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாளாகவும், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும், எதிலும் மகிழ்ச்சியோடு ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கும். வெளிநாட்டு இருந்த எதிர்பார்ப்பு, வெளிநாடு சார்ந்த எதிர்பார்ப்புகள் செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவினர்களுடைய மகிழ்ச்சியான வழிகள் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுப நிகழ்வுகளுக்கான கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கும், அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை எப்படின்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 7 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 7 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னா இளம் பச்சை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு வெண்மை நிறம். வெண்மை தான் ரொம்ப இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் கைகூடும் நாளாகும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த திடீர் பயணங்கள் ஏற்படுறதுக்கும் கைகூடுறதுக்கும் இருக்கும். உத்தியோகத்தில் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும், உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மருத்துவமனை சார்ந்த முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழல்கள் ஏற்படும். அதே மாதிரி தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு வெண்மை நிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் பயணங்கள் கைகூடும் நாளாக இருக்குது. அதே மாதிரி 7 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.